அனைவருக்கும் வணக்கம். அதாவது 144 combinations group Telegram group members அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம உயர்கணித சார ஜோதிட முறையை ஃபாலோ பண்ணுறோம். என்னுடைய குருநாதர் உயர் திரு தேவராஜ் சார் அவர்கள், என்னுடைய பெயர் ராஜேஸ்வரன். அதாவது நம்ம 144 காம்பினேஷன்ஸ் ஒரு குரூப் வச்சுருக்கோம். அதாவது ஒரு குறிப்பிட்ட பாவம் ஒரு குறிப்பிட்ட பாவத்தோடு பெரும் உறவு அல்லது தொடர்பு, அதை பொறுத்து தான் நம்ம வந்து பலன்கள் சொல்கிறோம். அப்போ இந்த குரூப்பில் வந்து நீங்கள் இணையலாம். அதுக்கு வந்து மினிமம் வந்து ஒரு பேசிக்காக இந்த கேபி மெத்தடை பற்றி, அட்வான்ஸ்டு கேபி மெத்தடை பற்றி ஒரு ஐடியா தெரிஞ்சதுன்னா இந்த telegram குரூப்பில் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். ஸோ இந்த telegram குரூப்புக்கான இணைவு கட்டணம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன் டைம் பேமெண்ட் வந்து ஒரு 5000 ருபீஸ் தான். ஒரு 5000 ரூபா இருந்ததுன்னா இந்த குரூப்பில் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். ஸோ ஒரு குறிப்பிட்ட பாவம் ஒரு குறிப்பிட்ட பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய பெரும் உறவுகளை பற்றி நம்ம இந்த இதில் சொல்கிறோம். நம்ம ஏற்கனவே போன பதிவில் 4ஆம் பாவம் 5ஆம் பாவத்தோடு தொடர்பு கொண்டால் என்ன பலன் அப்படின்றத ஒரு பார்த்துக்கிட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சி, அதாவது 4ஆம் பாவம் 5ஆம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும்போது வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னா, சில பேர் பார்த்திங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் முறையில் வந்து கருத்தரிக்கிறாங்க இல்லையா, செயற்கை கருவுறுதல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ 4ஆம் பாவம் 5ஆம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு இல்லை குழந்தை தாமதமாயிட்டு இருக்கிறவங்களுக்கு செயற்கை கருவுறுதல் ஒரு வாய்ப்பாக அமையும். செயற்கை கருவுறுதலில் சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா செயற்கை கருவுறுதல்லையும் சக்ஸஸ் ஆக மாட்டேங்குதுல்ல சில நேரங்களில் அந்த முயற்சியும் தோல்வியில் முடியுது. அப்போ நான்காம் பாவம் நான்காம் பாவத்தையே தொடர்பு கொண்டுச்சுன்னா செயற்கை கருவுறுதல்லையும் சக்ஸஸ் ஆகாது. ஸோ 4ஆம் பாவம் 5ஆம் பாவத்தையோ இல்லை 5ஆம் பாவத்துக்கு சாதகமான பாவங்களையோ தொடர்பு கொள்ளும்போது 4ஆம் பாவம் செயற்கை, 5ஆம் பாவம் குழந்தை. அப்போ செயற்கையாக மனித முயற்சியின் மூலமாக குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குது. இயற்கையாக நடக்க மாட்டேங்குது, பட் அதை நம்மளுடைய மனித முயற்சி, டெக்னாலஜி, சயின்ஸை வச்சு நம்ம ஒரு முயற்சி பண்ணி குழந்தை பெற்றுக்கிறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம இதை சொல்லலாம். 4ஆம் பாவம் 5ஐ தொடர்பு கொள்ளும்போது செயற்கை கருவுறுதல் மூலம் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் உறவு முறையில் உறவுகளோடு நல்ல அந்யோன்யமாக இருப்பார். 4ஆம் பாவம் அப்படின்றது உறவினர்களை குறிக்கும், நெருங்கிய உறவினர்கள் அப்படின்றது 4ஆம் பாவம். அப்போ உறவுகளோடு ரொம்ப நெருக்கமாக, உறவினர்கள் மீது ரொம்ப அன்பாக, பாசமாக, அந்யோன்யமான உறவுகள்.